பெங்களூர் கத்திரிக்காய் சென்னாக்குனி ரெண்டுத்தையும் வச்சு எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பெங்களூர் கத்திரிக்காய் எடுத்து இதை மாதிரி தோல் சீவிடுங்க. அது உள்ளே இதை மாதிரி விதை இருக்கும், அதையும் இதை மாதிரி வெள்ளையாக இருக்கும், அதையும் தோல் சீவி போட்டுருங்க. ரெண்டுத்தையும் சீவி போட்டு இதோ இருக்கு பாருங்கள் வெள்ளையாக, அது மாதிரி சீவி போட்டு இதை பாருங்கள், இது மாதிரி தண்ணியில் அலசிக்கோங்க. முதல்ல அரிஞ்சிட்டு அலசாதீங்க. இது மாதிரி தோல் சீவிட்டு இதை மாதிரி அலசி எடுத்து இது மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுங்க. தக்காளி, வெங்காயம், பெங்களூர் கத்திரிக்காய் மூணுத்தையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. நம்ம இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். வெங்காயம் தக்காளி குக்கரில் போட்டுருங்க. பெங்களூர் தக்காளியை அதிலே அள்ளி போட்டுருங்க. இது சவு சவுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் அள்ளி போட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க. இப்போது ரெண்டே விசில் விட்ருங்க. பாருங்க காய் வெந்துருச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே கறிவேப்பிலை போட்டுருங்க. இப்போ நம்ம குக்கரில் அவிச்சி வச்ச காய் எடுத்து அதில் சேர்த்துருங்க. இப்போ செனாகுனி எடுத்துங்க. இதுதான் செனாகுனி. எடுத்து நல்லா கடாய் சூடு ஏறினோடனே அதில் வறுத்துருங்க. இதை மாதிரி நல்லா வறுத்தீங்கன்னா அது நல்லா வாசனை வரும். வாசனை வந்து அதை இறக்கி வச்சுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள், அதுதான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு. இதை கடாயில் போட்டுருங்க. அது அப்படியே கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே சனாக்குனியை வறுத்து எடுத்து வச்சுட்டு ஆறின பிறகு இதை மாதிரி தண்ணி ஊற்றி இதை மாதிரி அலசி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. சனாக்குனி சேர்த்துருங்க. காயில் பிழிஞ்சு எடுத்து அதில் சேர்த்துருங்க. நல்லா இதை மாதிரி கலரி விட்ருங்க. பாருங்கள் தண்ணி சுண்டிடுச்சு. காய் குக்கர்லேயே வெந்துட்டுருக்கோம். சனாக்குனியை வருத்தம்ல வெந்துருச்சு. அதனால் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கலரிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு இறக்கிடலாம். இப்போ வேகமாக தூக்கி கலரிடுங்க. தீயாது, பக்கத்துலேயே நின்று வேகமாக தூக்கி கலரி இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ரசம் வச்சுருக்கேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களா? செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெங்களூர் கத்திரிக்காய் செனாகுனியும். பெங்களூர் கத்திரிக்காய் சும்மா சாப்பிட்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை போட்டு செஞ்சு பாருங்கள். செனாகுனி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈஸியான முறையில் குக்கரில் போட்டு டக்குன்னு செஞ்சு காலையில் காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ கொடுத்து அனுப்பலாம் ஒரு ரசம் வச்சு.